அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி நான்கு. குற்றம் கடிதல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். நாநூற்று முப்பத்தொன்று செருக்குஞ் சினமுஞ் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. இறுமாப்பும் கோவமும் சிறியோரியல்பும் இல்லாதவர் ஆக்கம் மேம்படும் தன்மையுடையது. நாநூற்று முப்பத்திரண்டு இவரலும் மாண்பிறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு. கஞ்சத்தனமும் அதிகமான தற்பெருமையும் அதிகப்படியான மகிழ்ச்சியும் ஆட்சியாளரின் குற்றங்களாகும். நாநூற்று முப்பத்தி மூன்று தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர் பழி நாணுவார். தினையரிசி அளவு குற்றத்திற்கும் பனம்பழளவெனக் கருதி வெட்கப்படுவர் பழிக்கு அஞ்சுவார். நாநூற்று முப்பத்தி நான்கு குற்றமே காக்க பொருளாகக் குற்றமே அற்றந் தரூஉம் பகை. குற்றமே அழிவைத் தரும் பகை என்பதால் குற்றமின்மையே காக்க வேண்டும் பொருளைப் போல. நாநூற்று முப்பத்தைந்து வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். குற்றம் வருவதற்கு முன் தவிர்த்திடாதவரின் வாழ்க்கை தீயின் முன்னின்ற வைக்கோல் போர் போல அழியும். நாநூற்று முப்பத்தாறு தன்குற்ற நீக்கிப் பிறர்குற்றங் காண்கிற்பின் என்குற்ற மாகும் இறைக்கு. தன் குற்றத்தை விலக்கி பிறர் குற்றத்தைக் காண முடியுமானால் ஆட்சியாளனுக்கு என்ன குற்றமாகும்? நாநூற்று முப்பத்தேழு செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயற்பால தன்றிக் கெடும். தன் தேவைக்கும் செலவழிக்காமல் சேர்க்கும் பொருள் வீணாகி அழிந்து போகும். நாநூற்று முப்பத்தெட்டு பற்றுள்ள மென்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவதொன்றன்று. பற்றுள்ளம் எனப்படும் செலவு செய்யாத கஞ்சத்தனம் எந்த நன்மையுள்ளும் எண்ணக்கூடிய ஒன்றில்லை. நாநூற்று முப்பத்தொன்பது வியவர்க்க எஞ்ஞான்றுந் தன்னை நயவர்க நன்றி பயவா வினை. எந்நாளும் தற்புகழ்ச்சி வேண்டாம், நன்மை தராத செயல்களையும் விரும்ப வேண்டாம். நாநூற்று நாற்பது காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். தன் விருப்பத்தைப் பிறர் யாரும் அறியாதபடி நிறைவேற்றுபவரிடம் பகைவரின் தீய எண்ணம் பலிக்காது. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.